ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஓகேவா? நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு திரும்பவும் வந்த ஒரு சோப் மேக்கிங் கிளாஸ்லேருந்து வந்த twenty K G lye packing video தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் இந்த வீடியோவில் சம்திங் டிஃப்ரெண்ட்டாக நான் வந்து உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அதாவது சோப் பண்ணுறதுக்கான ஸ்டெப் பை ஸ்டெப்ஸான மெத்தடு, அப்புறம் அதில் நிறைய பேர் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸை வந்து சந்திக்கிறாங்க இல்லையா, அந்த ப்ராப்ளம்ஸ்லாம் வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய லை வந்து பியூரிட்டியாக இருக்கிறனால தான் நமக்கு வந்து இவ்வளோ லை ஆர்டர்ஸ் வந்து வந்துட்டுருக்கு. நம்மளுடைய லை வந்து நிஜமாவே செம்ம கான்சன்ட்ரேஷனாக இருக்கும். நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சோப்பு பண்ணுற எல்லாருமே. ஓகேவா? ஃபர்ஸ்ட் டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சோப்பு பண்ணும்போது எப்பயுமே வந்து ஒரு ஓப்பன் ஸ்பேஸில் தான் வச்சு லை வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். சோப்பு நீங்கள் வீட்டுக்குள்ளே வச்சு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு லை சொல்யூஷன் ப்ரிப்பேர் பண்ணுவீங்க இல்லையா, அதை வந்து ஒரு ஓப்பன் ஸ்பேஸில் வச்சு தான் பண்ணணும். என்னால் ஓப்பன் ஸ்பேஸில் வச்சு பண்ண முடியாது, என்னால் வேயிங் மிஷினை தூக்கிட்டு போக முடியாது, என்னால் அந்த பாத்திரங்களை தூக்கிட்டு போக முடியாது, கரண்டியை தூக்கிட்டு போக முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, ரூம்குள்ளே வச்சு பண்ணணும் அப்படின்னா ஜன்னல் கதவு எல்லாத்தையும் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறணும். நீங்கள் கண்டிப்பாக மாஸ்க் போட்டிருக்கணும். ஓகேவா? கையில் க்ளவுஸ் போட்டிருக்கணும். இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து லையவே வந்து தொடணும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த மூச்சு திணறல் ப்ராப்ளம் வந்து வரும். இந்த மூச்சு திணறல் ப்ராப்ளம் வந்தால் டக்குன்னு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அக்குப்ரெஷர் பாயிண்ட்டும் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ வந்து எண்டு வரைக்கும் பாருங்கள். ஓகேவா? அதுக்கடுத்து நான் சொல்லிட்டேன் விண்டோ ஓப்பன் பண்ணி வச்சுருக்கணும் அப்படின்னு. அடுத்து என்னென்னா, மேக்ஸிமம் வந்து பண்ணும்போது எப்பயுமே ஒரு சேஃப் வந்து சேஃபாகவே அந்த க்ளவுஸ்லாம் போடுறீங்க இல்லையா, அது. அப்புறம் இன்க்ரீடியன்ஸை வந்து அதில் போடுவீங்க. ஆயிலெலாம் ஊற்றிட்டீங்க, ஆயில் ஊற்றினோன்னா அதை ஒன்றும் லையோட வீரியம் வந்து குறைய போகிறது கிடையாது. இன்க்ரீடியண்ட்டை போட்டு அந்த பிளெண்டர்லலாம் வச்சு பண்ணும்போது மேலே தெறிக்கும். தெரிச்ச உடனே வந்து அரிக்க ஆரம்பிச்சிரும், நமக்கு ஸ்கின்ல வந்து இச்சிங் வர ஆரம்பிச்சிரும். அதனால் வந்து பெண்ட் பண்ணும்போதும் மிக்ஸ் பண்ணும்போதும் கேர்ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். அடித்து கலக்கி மாவை அடிக்கிற மாதிரி அடுக்க அடிக்காதீங்க. ஓகேவா? இல்லை சார், கொஞ்சம் சேஃபாக ஹேண்டில் பண்ணுங்கள். அப்புறம் இன்க்ரீடியன்ஸை நீங்கள் பவுடராக போடுறீங்க அப்படின்னா, அந்த உள்ளே நீங்கள் சோப்புக்காக ரெடி பண்ணி வச்சுருப்பீங்களா, அதுலேருந்து கொஞ்சோன்னு எடுத்து ஒரு சின்ன கிண்ணம் அல்லது ஒரு டப்பா இதில் ஒன்றில் போட்டு அந்த இன்க்ரீடியன்ட் பவுடர் ஃபார்ம் அப்படின்னா போட்டு அதில் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அதில் ஊற்றி நீங்கள் அப்புறம் பண்ண ஆரம்பிக்கலாம். ஃபுல் இப்போ ஒரு லிட்டருக்கு பண்ணுறீங்க அப்படின்னா அதுலேயே இந்த பவுடர் இன்க்ரீடியண்ட்டெல்லாம் போட்டு கிண்டும் போது அந்த வந்து கெட்டி தட்டிடும். ஓகேவா? அதை கிண்டி எடுக்கிறதே அதுக்குள்ளே வந்து சோப்பு கெட்டியாயிடும். ஓகேவா? அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா லை சொல்யூஷன் ரெடி பண்ணுவீங்க இல்லையா, லையோடைய சூடு கொஞ்சம் குறைஞ்ச உடனேயே நீங்கள் வந்து இன்க்ரீடியண்ட்டை போட்டுடலாம். அது வந்து பெஸ்ட்டு வே. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இன்க்ரீடியண்ட் வந்து நான் லிக்யூட் ஃபார்மில் கொடுப்பேன், இல்லைனா வந்து என்னது பேஸ்ட் ஃபார்மில் தான் நான் போடுவேன் அப்படின்னா, நீங்கள் முந்தின நாளே இந்த சோப்புக்கான ரேஷியோ வந்து வெய் வெயிட் எடுத்து அதை வந்து ஃப்ரீசரில் வச்சுருங்க. அதாவது நம்ம சோப்பு பண்ணும்போது அப்படியே அந்த போர்ஷன் எடுத்து அப்படியே நம்ம உள்ளக்க போட்டு பண்ணுற மாதிரி இருக்கணும். அப்போ நம்ம வெளியில் எடுத்து திரும்ப நம்ம வெயிங் பார்த்து வெயிட் பார்த்துலாம் வைக்கிறது வந்து கஷ்டம். ஓகேவா? இந்த மெத்தடும் ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து இன்னும் உங்களுக்கு வந்து சோப்பு பண்ணும்போது கொஞ்சம் பரபரப்பு இல்லாமல் பண்ணுறதுக்கு இந்த மெத்தட் ஈஸியாக இருக்கும். அடுத்து வந்து ஆயில் வந்து நான் வந்து கோகோனட் ஆயில் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் யூஸ் பண்ணி பண்ணுவேன். சொல்லுவாங்க கோகோனட் ஆயில் மட்டும் வச்சு யூஸ் பண்ணால் ட்ரை ஆயிரும், ஸ்கின் அதுவாகிடும் இதுவாகிடும். கண்டிப்பாக கோகோனட் ஆயிலில் மட்டுமே வச்சு பண்ணுங்கள், அதுவே சோப்பு சூப்பராக வரும். என்னுடைய கஸ்டமர்ஸ் எல்லோரும் இன்னும் என்கிட்ட ரெகுலராக என்கிட்ட சோப்பு வாங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து கோகோனட் ஆயில் மட்டும்தான். கோகோனட் ஆயில் மட்டும்தான் வச்சு நான் சோப்பு செய்வேன். ஓகேவா? நிறைய பேர் ஆலிவ் ஆயில் அந்த மாதிரி காஸ்ட்லியான ஆயில்ஸ்லாம் வச்சு பண்ணுறாங்க. அது எப்படி இருக்குமோ நமக்கு தெரியாது. ஆனால் கோகோனட் ஆயிலில் மட்டும்தான் மேம் வச்சு நான் பண்ணுவேன் அப்படின்னா அதில் மட்டும் வச்சு கூட பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுடைய சோப்பு. ஓகேவா? அதுக்கடுத்து என்கிட்ட வேயிங் மிஷின் இல்லை, நான் எப்படி மேம் பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு பேப்பர் கப், எந்த பேப்பர் கப் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் ஒன் is to ஒரு ஒரு டப்பா காஸ்டிக் சோடா எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டரை மடங்கு தண்ணி, ஆறு மடங்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஓகேவா? ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் க்யூரிங் கண்டிப்பாக விட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் சோப்பை வந்து மோல் இது எடுத்து நீங்கள் சேல் பண்ணவே ஆரம்பிக்கணும். ஓகேவா? அது மாதிரி மோல்டில் ஊற்றினா ஒரு நாளில் ஒரு நாள்லேயே செட் ஆகிடும். ஆனால் அந்த கலர் ஃபேட் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு நாள் விட்டு நீங்கள் சோப்பை வந்து மோல்ட்லேருந்து எடுத்தீங்கன்னா அதோடைய கலர் வந்து அப்படியே இருக்கும். ஓகேவா? இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன் இல்லையா ஒரு டிப்ஸு, அதாவது மூச்சு திணறல் வருது லை ப்ரிப்பேர் பண்ணும்போது அப்படின்னு. அது மூச்சு திணறல் வரதா செய்யும். அதுக்கப்புறமா அதாவது மாஸ்க்லாம் போட்டால் வராது, மாஸ்க்லாம் போடாமல் நான் போடாமையே பண்ணுவேன், அதாவது வடிவேலு மாதிரி கம்பி பிடிக்காமே நான் நிற்பேன் அப்படிங்கிறவங்களுக்கு என்னென்னா, நீங்கள் லையெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணதுக்கப்புறம் மூச்சு திணறல் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த பாயிண்ட்டை மட்டும் போடுங்க. எல்யூ லெவன் இந்த பாயிண்ட்டை வந்து ஒரு ரீஃபில் இல்லாத பென் வச்சு இந்த இடத்துல ஆக்டிவேட் பண்ணுங்கள். இது சோப்பு பண்ணுறவங்க மட்டும்தான் பண்ணணுமா அப்படின்னு இல்லை, மூச்சு திணறல் வர எல்லாருமே இந்த பாயிண்ட்டை வந்து யூஸ் பண்ணலாம். ஆக்சுவலி இது வந்து லங்ஸை வந்து ஓப்பன் ஓப்பனாக வந்து இருக்கிறதுக்காக ஹெல்ப்பாக இருக்கும். ஓகேவா? நல்லா சுருங்கி விரியக்கூடிய தன்மை கொடுக்கறது இந்த பாயிண்ட்டு. கண்டிப்பாக எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக என்னுடைய வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி ஒவ்வொரு வீடியோலையும் இனிமேல் அக்குப்ரெஷர் பாயிண்ட்டும் சேர்த்து கொடுக்கப்படும். Okay friends, thank you, thank you so much.